இருபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து மணி அளவில் தேனி விளையாட்டுக் கழகம் சார்பில் மாநில அளவிலான இரண்டு நாள் வளைபந்து போட்டி தொடங்கியது. தேனி ரயில் நிலையம் எதிரில் உள்ள தேனி விளையாட்டுக் கழக மைதானத்தில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேனி விளையாட்டுக் கழகம் சார்பில் தலைவர் கருணாகரன் தலைமையில் செயலாளர் கதிரேசன், பொருளாளர் நாகராஜன் ஆகியோர் முன்னிலையில் மாநில அளவிலான இரண்டு நாள் வளைபந்து போட்டி தொடங்கியது. இந்த போட்டியானது பதினேழு வயதுக்குட்பட்டோர், ஆண்கள் இரட்டையர் ஆட்டம், ஐம்பது வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் அறுபது வயதிற்கு மேற்பட்டோர் என நான்கு பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்படுகிறது. அதன் அடிப்படையில் மொத்தம் எழுபத்தி இரண்டு அணிகள் விளையாடுகின்றன. இரண்டு நாள் நடைபெறும் இந்த விளையாட்டுப் போட்டியின் நிறைவாக வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் கேடயங்களும் வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தேனி விளையாட்டுக் கழக புரவலர்கள் ஜெகதீசன், கருணாநிதி, குமரேசன், விளையாட்டுப் போட்டி பொறுப்பாளர்கள் மணி, பாண்டியராஜன், குமரேச பாண்டியன் மற்றும் தேனி விளையாட்டுக் கழக செயற்குழு உறுப்பினர்கள் மோகனசுந்தரம், பிரபாகரன், காஜா மைதீன், பாண்டியராஜன், தங்கராஜ், நாராயணராஜா, தில்லைக்கனி, ஜெகதீசன், ரமேஷ், சோமசுந்தரம், சங்கர் மற்றும் ரமேஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் போட்டி ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். இரண்டு நாள் வளைபந்து போட்டியினை ஏராளமானோர் கண்டுகளித்தனர்.